எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சுடர் வந்து மனோகரியை வந்து கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சு நடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். பசங்க எல்லாரும் வந்து தாத்தா கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சுடரோட அப்பா கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வாங்க தாத்தா முதல்ல சாப்பிடுங்க. இல்லைம்மா நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு பந்தியிலலாம் சாப்பிடலாம் கூடாது, எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்கள் இந்த வீட்டோட விஐபி, சுடரோட அப்பானா எங்களுக்கு தாத்தா தானே. அப்படி இருக்கும்போது எங்கள் தாத்தா வந்து முதல் பந்தியில் உட்கார்றதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேஷுவலாக வந்து வேணாம் வேணான்னு சொல்லியும் கூட பசங்க வந்து வம்படியாக வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு அப்படியே அவங்க எல்லாரும் வந்து குடுகுடுன்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து நோட் பண்ணுறாங்க மனோகரியோட அப்பா. சரி பசங்க இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, பசங்க போயிட்டாங்களே இனிமேட்டு பாடுறா அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க மொத பந்தியில் வந்து உட்காந்துருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்காக இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும், வேணா சொல்லுங்க நான் ஏஞ்சி போகிறேன், அதை விட்டு தேவையில்லாமலாம் பேசாதீங்க. ஓ உனக்கு கோவம்லாம் வருதாயா, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் உங்களை எதுவுமே பற்றி பேசலை, அப்படி இருக்கும்போது மரியாதையெல்லாம் பேசாத, உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே அதிகம்தான். எழில ஏமாற்றி கனகவேல் பாட்டியை ஏமாற்றி ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து ஆட்டையை பொண்ணுன்னு தான் உன் பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க சுப்பிரமணியம் அந்த இடத்துல. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ பேசுகிற ஆணவ பேச்சுக்கெல்லாம் எனக்கு என்ன திமிரா வந்து ரிட்டன் கிஃப்டெல்லாம் கொடுக்க முடியாதா, தொலைச்சி போடுவோம் தொலைச்சி, அவ்வளோதான். என் பொண்ணையா திருடின்னு சொல்கிற, இன்னொரு வாட்டி ஏதாவது தப்பாக பேசுன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சுப்பிரமணி. அப்பான்னு பார்த்து என்னையா வாய் சவுண்டெல்லாம் அதிகமாக வருது அப்படின்னு சுடரோட அப்பா வந்து கொஞ்சம் கோவமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க சுப்பிரமணி. அப்படியே சட்டையெல்லாம் பிடிக்கிறாங்க. என்னையா என்னை பார்த்து தப்பு தப்பாக பேசுகிற, என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது மனோகரி வந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்பா வந்து சரியாக தான் அந்த முடிவு தான் எடுத்திருக்காங்க. இப்போ பாரு ஆட்டத்தை நான் மாத்துறேன்னு சொல்லி மனோகரி வந்து கிட்டக்கு வந்து எங்கள் அப்பா சட்டையே வந்து பிடிக்கிறியா, அந்தளவு உனக்கு தைரியம் வந்துச்சான்னு சொல்லி சுப்பிரமணியோட வயசுக்காவது மரியாதை கொடுத்துருக்கணும். அந்த இடத்துல அவர் கொடுக்காம விட்டுட்டாங்க. மனோகரி உடனே கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க. அசிங்கப்பட்டு போயிடாத அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் குடுகுடுன்னு போகிறாங்க. இது எல்லாம் வந்து பசங்க வந்து பார்த்துட்றாங்க. என்ன செய்யறதுனே தெரில. நம்ம பேசினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை, சுடர்கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு சுடர் இங்கேவா ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவசியமாக வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, தாத்தா கூட விளாட வேண்டியதானே, உங்கள் அப்பா இங்கே இல்லவே இல்லை, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது மனோகரி இது மாதிரி பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, தாத்தா எந்த தப்பும் பண்ணவே இல்லை, ஆனால் இவங்களாம் வந்து வாலண்டரியாக வந்து வம்புழுத்து அப்பாவை அடித்த மாதிரி தான் இருக்குது தாத்தாவை அப்படின்னு சொன்னோன்னே வந்து எங்கே போனாங்க, இது வழியாக தான் போனாங்க, சரி இந்த விஷயம் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க அப்பாவை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக சுடர் வந்து அவங்க அப்பா வந்து தேடுறாங்க. இது மாதிரி அவங்க அசிங்கப்பட்டு போவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல இல்லைப்பா, சூப்பர்ப்பா நீங்கள் கிரேட்டு தான் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரியும் அவங்க அப்பாவும். ஆனால் இது எல்லாத்துக்கும் வந்து வட்டி முதலமாக வந்து திருப்பி கொடுக்க தான் சுடர் வரப்போகிறாங்கங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரில போல இருக்குது. ரொம்ப கோவத்தில் வந்து இருக்காங்க.
நம்ம சுடர் அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து பார்த்துட்றாங்க. என்னப்பா நடந்துச்சு, என்கிட்ட எந்த வார்த்தையும் சொல்லாமல் இருக்கீங்க, வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம். என்னம்மா அங்கே போய் என்ன பிரயோஜனமா, நான் வந்ததே தப்பு, அதுவும் மொத பந்தியில் உட்காந்ததுக்கு அவங்க என்னென்னலாம் பேசுனாங்க, பசங்க எல்லாமே சொன்னாங்கப்பா, வாப்பா முதல்ல உன்னை கை நீட்டி அடிச்சிருக்காங்க, அதுக்கு திருப்பி நான் எப்படி மரியாதை செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு. இல்லைம்மா ஏற்கனவே அவங்க கோவத்தில் இருக்காங்க, இதில் இது வேற பண்ணாங்கன்னா ரொம்ப தப்பாகிட போகுது அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன்ப்பா வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அப்படியே வீட்டுக்கு வந்து குடுகுடுன்னு வராங்க. பேக்ரவுண்டில் வந்து செம மாசான வந்து பிஜிஎம் போடுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க. மனோகரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மனோகரிங்கிற மாதிரி கத்தணுன்னா அவங்க வந்து பின்னாடி வந்து திரும்புகிறாங்க. என்ன உங்கள் அப்பாவுக்கு நடந்த விஷயம்லாம் வந்து சொன்னாங்களா, கோவப்படுறியா, உன்னால் என்ன செஞ்சு கிழிக்க முடியும், நான் யார் தெரியுமா மனோகரிங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி அப்பான்னு பார்த்து சுடர் வந்து எதுவுமே பேசலை. எனக்கு சொல்கிறத விட செய்கிறதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு வந்து அடிக்கிறாங்க. ஒரு அடி தான் அடித்தாங்க மனோகரி, திருப்பி வந்து ரெண்டு மூணு அடியை வந்து அடிக்கிறாங்க சுடர். எக்ஸ்ட்ரா நரிக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் வந்து மனோகரியும் அவங்க அப்பாவும் பார்க்குறாங்க. ஏய் என்னையா அடிச்சு அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அடிக்கலான்னு வரப்ப கையை பிடிச்சி முறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல சுடர், இது மட்டும் எழிலுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, யார்கிட்ட வேணான்னு சொல்லு, எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் தாங்க முடியாது, நீ ஓவராக வந்து ஆட்டம் போட்டுட்ருக்க, இந்த கல்யாணமே வந்து நடக்கவே நடக்காது, பார்த்துக்கலாமா, என்னை பார்த்து என்னவோ சொன்னல பணத்துக்காக ஆசைப்பட்றேன்னு, நான் பணத்துக்காக ஆசைப்பட்றேன்னா நீ பணத்துக்காக ஆசைப்பட்றேனான்னு கூடிய சீக்கிரம் தெரிய வருங்கிற மாதிரி செம்ம மாதம் வந்து பேசுனாங்க. மனோகரி நீ தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து தப்பு பண்ணிட்ட, இனிமேட்டு இந்த கனவுல கூட உனக்கு இந்த கல்யாணம் வந்து நடக்கவே நடக்காது, என்னை மீறி அப்படி எப்படி தான் உன் கழுத்தில் வந்து எழில் வந்து தாலி கட்டுறாங்கன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து நம்ம சுடர் வந்து சொல்லிட்டு, வாங்கப்பா நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது, உரிமையே இல்லாதவங்க இங்கே வந்து இருக்காங்க, நம்ம இருக்கிறதுல என்ன தப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செம்ம மாதம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மனோகரி வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எல்லாரும் முன்னாடி வந்து கை நீட்டி அடிச்சிட்டாலே.